ஸ்ட்ராங் உமன்.
ம்.
த்தா வரேன்டா, நீ யார் என்ன வேணாலும் போய்க்கோ அப்படின்னு ஆடணும்.
ம். ம்.
ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று twenty four bar seven live ஸ்ட்ரீமிங்கில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சுவாரஸ்யமான தகவல்கள் நம்ம வந்து கண்டிப்பாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ என்னென்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, விஜே பார்வதியும் சாண்ட்ராவும் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக உட்காந்து கமருதீன் இப்படிப்பட்ட ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அது என்ன? அப்புறம் விஜே பார்வதி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதுக்கு கானா வினோத் கொடுத்த கவுண்டர் அட்டாக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம திவ்யா நைட்டெல்லாம் உட்காந்து சங்கீத சுவரங்கள் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அடுத்து நம்ம அரோரா நான் என்னடா பண்ணேன், நான் என்ன பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவங்க சில விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதை பற்றியும் நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக இவ்வளோ டாப்பிக்கு. ஸோ வழக்கம் போல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season nine தமிழில் தீ கெட்டவங்களுக்கு சார தீ அப்படின்ற மாதிரி தீ இனிமேல் தாண்டா பார்வதி அப்படின்ற மாதிரி ஒரு எலிவேஷன் கொடுத்து ஒரு விஷயம் நடந்துச்சு. ஆனால் கானா வினோத் வந்து ஒரே நிமிஷத்தில் போட்டு விட்டார். எனக்கும் அப்படிதான் தோணுது. பார்வதி இன்னும் ரெண்டு நாள் நம்ம வாட்ச் பண்ணிட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக விளையாண்டானா நம்ம வந்து பேசுவோம் அப்படின்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணிட்டேன். சரி, நேற்று ரிவ்யூவில் நான் தான் சொல்லியிருக்கேன். ஓகே, ஸோ இதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பார்வதியும் சாண்ட்ராவும் நேற்று உட்காந்து பேசும் பொழுது ம் கமருதீன் வார்த்தையை எப்படி யூஸ் பண்ணுறான் பார்த்தியா, அவன்கிட்ட பேசுறதுக்கே பயமாக இருக்குன்னு சொல்லி சாண்ட்ரா சொல்ல, உடனே பார்வதி அங்கிட்ட இருந்து சொல்கிறாங்க, ஆமாம் எனக்கும் அப்படிதான் தோணுது. ஏன்னா நான் எங்கள் அப்பா பற்றி அவன் வந்து வந்தான் பார்த்தியா பாயிண்ட்டை, அப்போ எடுத்து நான் அவனை உரிச்சிருக்க முடியும். நான் பேசினா அவன் தாங்க மாட்டான். அது மட்டும் இல்லாமல் பேசுறது ரொம்ப நேரம் ஆகாது. நானும் அவனை பார்த்துக்கிட்டு லாரியில் விட்றான் பஸ்ஸில் விட்றான்றானே, நானும் தூக்கி அவனை லாரிக்குள்ளே விட்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் நான் வந்து அவன் கூட பழகுனதுக்காக தான் நான் சும்மா கிடக்கேன். அது என்ன அவன் யோசிக்கிறான், நானும் பார்த்துட்டே இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பொறி தட்டுது. யாருக்கு? நம்ம பார்வதிக்கு. அதுக்கடுத்து தான் எபிசோடில் நீங்கள் பார்த்துருப்பீங்க பார்வதியும் சாண்ட்ராவும் பேசினதை. அரோரா மேலேயும் டவுட் இருக்குது அவளுக்கு, கமருதீன் மேலேயும் டவுட் இருக்குது. ஸோ that இவங்க ரெண்டு பேரும் நம்மளோட எமோஷன்ஸ் வச்சு விளாண்டுருக்காங்கன்ட்டு. அது உண்மைதான். ஓகே, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அரோரா ஒன்றை வெறுப்பேற்றுறதுக்கு தான் அவன் கையை பிடிச்சி சுற்றினான். கமருதீனும் உன்னை யூஸ் பண்ணியிருக்கான், நீயும் அவனை யூஸ் பண்ண முதல் ரெண்டு மூணு வாரம் பார்வதியும். ஆனால் அதுக்கடுத்து ஒரு ஃபீலிங்ஸ் வந்துச்சு. அதுக்கடுத்து அந்த ஃபீலிங்ஸுக்கு ஜஸ்டிஃபை கொடுத்துட்டு தான் இருக்கா பார்வதி. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது பேசி முடிச்சோன்னு என்ன நடக்குது அப்படின்னா, சோஃபாவில் ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க, சாண்ட்ராவும் நம்ம பார்வதியும். அப்போ கனியை பற்றி ஒரு வார்த்தை பேசுகிறாங்க. இந்த மாதிரி கனி வந்து சாண்ட்ரா சொல்கிறாங்க, நான் வெளியே இருந்து பார்த்த வரைக்கும் எனக்கு கனியை வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா திரு வந்து எனக்கு ஃப்ரெண்டு. ஸோ அதனால் கனியை வந்து எனக்கு வந்து பிடிக்கும். ஸோ அவங்ககிட்ட வந்து நான் ஃப்ரெண்டாகலாம்னு சொல்லி தான் வந்தேன். ஆனால் கனி உள்ளே வந்த உடனே என்கிட்ட ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டாங்க. அதுலேருந்து என்னாலையும் பேச முடியலன்னொடனே பார்வதி கரெக்டாக ஒரு பாயிண்ட்டை பிடிச்சாங்க. கனி உங்களை ஒன்று பிராண்ட் பண்ணிட்டானா கடைசி வரைக்கும் அவங்க உங்களை தான் அப்படி தான் நினைப்பாங்க. ஒரு எஃபர்ட் போட்டு அவங்க வந்து உங்கள்கிட்ட மாறணும்னு நினைக்கவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொன்னோடனே சரி நான் இனிமேல் அப்சர்வ் பண்ணிட்டேன், இப்படி தான் இருக்குது கேம் அப்படின்னு சொல்லிட்டு ம் இனிமேல் எப்படினாலும் போட்டும், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் வரேன்டா அப்படின்ட்டா. நான் வரேன்டா, இனிமேல் என்னை கேட்டவன் எல்லாத்துக்குமே நான் என்னுடைய ஆட்டத்தில் வந்து சொல்கிறேன், இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, நான் ஆடுறேன் அப்படின்னா சாண்ட்ரா அங்கிட்டு இருந்துட்டு ஆமாம் நானும் ஆட போகிறேன், ஏன்னா என்னையும் வந்து இந்த வீட்டில் இருக்க எல்லா மூதேவிகளும் போன்றுச்சுங்க, நீ ஒருத்தி தான் நான் இருக்கணும்னு சொன்னேன், அதனால் நானும் வந்து ஆட போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு அதிரடி முடிவை பார்வதி வந்து எடுத்துட்டா. ஓகே, அதாவது இனிமேல் என்னுடைய கேமோட டைமென்ஷன் அப்படிங்கிறது எனக்கு வந்து அது தேவையே கிடையாது, நான் இனிமேல் என் ஆட்டத்தை ஆட போகிறேன் அப்படின்றத சாலிடாக வச்சுருக்கா. அதனுடைய வெளிப்பாடு என்ன அப்படின்னு தெரியுமா? வெளிப்பாடு என்ன தெரியுமா? இன்னைக்கு சரியான சம்பவம், கமருதினை வந்து பொழந்துருக்காங்களா இன்னைக்கு எபிசோடு. அது இன்னும் நமக்கு தா பார்க்கல, நம்ம இன்னும் ஜட்ஜ் பண்ணல. பட் இருந்தாலும் நமக்கு வந்த கருத்தின்படி அது வந்திருக்கு அப்படிங்கிறது தான் அப்டேட். ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேசின அந்த டாபிக். அடுத்து நம்ம திவ்யா சுபிக்கிட்ட பேசினது. விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா சுபியை விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. விக்ரம் நல்லவர் தான், நான் அப்படி மீன் பண்ணல, விக்ரம் வந்து ஒய்ஃபை பற்றி நான் எதுக்கு தப்பாக பேச போகிறேன், அவங்க ஒய்ஃப் வந்து நான் சரி நான் போகிறப்ப எனக்கு கேட்டுச்சு அப்படின்றான். ஒட்டு கேட்டதே ஒரு கேடுகட்ட விஷயம். சுபி கரெக்டாக அந்த பாயிண்ட் லாக் பண்ண முடியுது. நீ பெரிய இல்லை, நீ கரெக்டாக பேச பேசுகிறீங்க சுபி, நீங்கள் பாயிண்ட் வைக்கிறீங்க சுபி, நீங்கள் பேசுகிறீங்க சுபி அப்படின்றான். சரி பேசுறீங்க சுபி பேசுறீங்க சுபி, ஏன்னா பேசுறது கேட்க மாட்டாளே. ஆனால் சுபி வந்து ஒரு அரை மணி நேரம் பேசினான், உட்காந்து சங்கீத சுரங்கள் ஆயிடுச்சு. சுபி பேசி அந்த அரை மணி நேரத்தை திருப்பி உள்ளே வரும் பொழுது இந்த சைடு வந்தால் சாண்ட்ரா கிட்ட பேசும்போது விக்ரம் இப்படி பண்ணுறான், விக்ரம் இப்படி பண்ணுறான், விக்ரம் போட்டு அடிக்கிறா. சுபி கிட்ட வந்து ஆளுக்கு ஏற்ற மாதிரி சுபி விக்ரம் ஃபேவரட்டு, அதனால சுபி விக்ரம் வந்து கொஞ்சம் அப்படியே லைட்டாக அப்படியே கொண்டு போகிறது. சாண்ட்ரா விக்ரம் பிடிக்காதுன்னொடனே சாண்ட்ரா போட்டு அடிக்கிறது விக்ரம். எப்படிப்பட்ட டபுள் கேம் பாருங்க இந்த திவ்யா. சாண்ட்ரா வந்து சரி விடு, இப்போ நீ ரொம்ப டென்ஷன் ஆகிற விடு, நாளைக்கு பேசிக்கலாம் அப்படின்றான். அதை கேட்கறதுக்கு அதுக்கு புத்தியே இருக்க மாட்டேது, அந்த எண்ணமும் வர மாட்டேங்குது. அப்படியே உட்காந்து அப்படியே பேசிக்கிட்டே என்ன ரச ரச ரசன்னு இருக்கா. சரியா? நேற்று அந்த டார்ச்சர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கேவலமாக இருந்தது. ஓகேவா? இது ஒரு கண்டென்ட்டு. நீங்கள் நல்லா கவனிக்கணும். ஒரு சைடு பார்வதி சாண்ட்ரா இந்த கேமை அப்லிஃப்ட் பண்ண போகிறேன், என்ன சொன்னவங்களுக்கு நான் பதிலடி கொடுக்க போகிறேன், கம்ருவா நான் ஓட ஓட போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்வதி முடிவு பண்ணியிருக்கா. அதுக்கு நைட்டு பேசுனாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் லைவ்ல ரெண்டு பேரும் பேச.
கமருதீனும் பார்வதி. சாண்ட்ராவும் வந்து பார்த்தீங்கன்னா நான் இனிமேல் ஏன் கேமை காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கா. அப்போது இன்னிலேருந்து பார்வதியும் சாண்ட்ராவும் எப்படி ஆட போகிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேம் டைமென்ஷனில் மாறப்போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம போக போக பார்க்கலாம். சரியா? அடுத்து இன்னொரு கான்வர்சேஷன் தான் முக்கியமான கான்வர்சேஷன். அரோரா சரணோட கமருதீன் சொல்கிறான், இங்கே பாரு, நான் பர்சனலாக உன்னை சொன்னாலும் நீ அதை பற்றி ஹர்ட் ஆகக்கூடாது, ஏன்னா அது கண்டஸ்டண்ட்டாக நான் சொல்லுவேன், துஷார் போனதுக்கு நீ தான் காரணம் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட், அதை நீ ஏன் புரிஞ்சிக்க மாட்டேன்னொடனே சரி ஓகேப்பா உடனே அழுக ஆரம்பிச்சிட்டா. விடு கொஞ்சம் கிளம்பு. உடனே வினோத் வந்து திருப்பி வந்து நீ வந்து விக்கெட்டில் பாயிண்ட் வச்சல எனக்கு எதிராக அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு அடி அடிச்சுட்டு போகிறாரு. அதுக்கடுத்து என்ன பண்ணுறா அப்படின்னா இந்த அரோரா விக்ரம் கிட்டையும் சபரிக்கிட்டையும் பேசும்போது இவ வந்து ரொம்ப நல்லவ மாதிரியும், அப்போ விக்ரம் ஒரு வார்த்தை சொல்கிறான், கமருதீன் தான் நீயும் அரோராவும் ஃபைட் பண்ணுறதுக்கு காரணம், பார்வதி நீயும் ஃபைட் பண்ணுறதுக்கு காரணம்ன்ட்டு இவகிட்டே. அதனால் கமருதீன் கிட்ட விலகிரு, நீ நாளைக்கு வந்து சீ ஸ்வீட்டாக பண்ணிடுறான் அவனுக்கு, ஒரு தடவை கட் பண்ணால் கட் பண்ணிடு, வினு வினோத்தையும் கட் பண்ணிடு, வினு குட்டி அவனை வந்து விளையாடக்கூடாது அவரை, ஏன்னா அவங்க ஹர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியுது இல்லை, இன்னும் மூணு வாரம் தான் இருக்க போகிறேன், வெளியே போய் கூட நீ பேசிக்கோ, இந்த இதில் நீ வந்து ஹர்ட் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு சபரியும் விக்ரமும் அப்படியே அரோராவை இங்கே பக்கம் ராஜமாதா இல்லை இல்லை போ கனி, அதனால பிரின்சஸாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இளவரசியாக வந்து நம்ம அரோராவுக்கு பட்டம் சுட்டுறாங்க. எப்படிலாம் பேசுகிறாங்கன்றீங்க, அவங்கள விட்டுரு கட் பண்ணிடு அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கு அரோரா வந்து ஆமாம் கரெக்டு தான், நான் எப்படி பார்வதி பண்ணுவேன், எனக்கும் பார்வதிக்கும் பிரச்சனை இல்லை அப்படின்றா. ஐயோ என்ன பொய் சொல்கிறாயா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ம் நீ உட்காந்து பொய் சொல்கிறது ஏக்கர் கணக்கில் சொல்லக்கூடாது, அதுக்குன்னு நீ எப்ப எப்படிலாம் பார்வதியை வெறுப்பேற்றணும்னு சொல்லி நீ பண்ணங்கிறது தெரியும், கமருதீன் அதை எப்படி யூஸ் பண்ணி ஒன்றை வச்சு விளாண்டாங்கிறது தெரியும், அது பார்வதியும் பிடிச்சிட்டா. நீயும் வந்து அதை நீ நல்ல மாதிரிலாம் இங்கே வந்து ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாது. நான் நல்ல கேம் விளாண்டு நான் யாரை கட் பண்ண மாட்டேன், நான் யாரையும் நாமினேட் பண்ணதில்லை, அது உண்மை தான். ஏன் கமருதீன் நாமினேட் பண்ணால் அவன் உன்னை மூஞ்சி கிழிச்சு விட்ருவான், அதெல்லாம் ஓகே நீ சொல்கிறது, அதை நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். பட் ஆனால் நீ ஆடினது நல்ல கேமு, நான் வந்து இங்கே குறைகளை மட்டும் தான் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. நீ அவங்களோட பாயிண்ட்ஸை நல்லா கேட்டு வச்சு கரெக்டாக எங்கே போடணுமோ அங்கே போட்டுடுற, அது வந்து கேமுன்னு சொல்கிற. ஆனால் இவங்ககிட்ட நீ அப்படி பழகக்கூடாது, அதுதான் அவங்க சொல்கிறாங்க விக்ரமும் சபரியும். சரியா? அப்புறம் திவ்யா கிட்டே பேச வருவியா வரமாட்டேன்னு சொல்லி விக்ரம் கேட்டே இருக்கான், திவ்யா வரவே மாட்டேன்ட்டான், அவங்ககிட்டே பேசிக்கிட்டு இருக்கான், அவன் தவிர எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருக்கான். ஓகேவா? ஸோ இதில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, அரோரா இனிமேல் எனக்கு யாரும் வேணாம், விஜய் பார்வதியும் வேணாம், எனக்கு கமருதீனும் வேணாம் அப்படின்ற அந்த ஒரு அதிரடி முடிவு வந்து எடுத்திருக்காங்க. நான் என் கேமை தான் ஆட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா தயவு செஞ்சு ஆடுமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்றைக்கி சம்பவம் இருக்குங்கிறத சொல்கிறாங்க. ஸோ பார்வதி திருப்பி அந்த படுகுழியில் விழாமல் எப்படி ஆடுறா அந்த கேம் அப்படிங்கிறத நானும் பார்ப்பதற்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் சந்திப்போம்.